வணக்கம். கற்றல் இனிது நிகழ்ச்சிக்கு உங்களை இனிதே வரவேற்பது நான் அபிநயா. இன்றைய கற்றல் இனிது நிகழ்ச்சியில் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகக்கூடிய தேர்வர்களுக்காக வழிகாட்டக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு சில மாதங்களை தயாரிப்புக்கு எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம், தேர்வு முறையில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, பாடத்திட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பன உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டுதல்களை வழங்குவதற்காக நம்மோடு TET தேர்வு பயிற்சியாளரும் லயோலா கல்லூரியினுடைய உதவி பேராசிரியருமான திருமிகு கரோலின் மரியா நம்மோடு அரங்கில் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆசிரியர் தகுதி தேர்வு ஜூலை மாத இறுதியில நடத்தப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சோ இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு சில மாதங்களை எப்படி அந்த தயாரிப்புக்கு அவங்க பயன்படுத்திக்கலாம்?
ஓகே, ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது 2011ஆம் ஆண்டு நம்மளுடைய இந்திய அரசாங்கத்தினால் தொடங்கி வைக்கப்பட்டது. நம்ம தமிழ்நாட்டுல TNTETன்னு சொல்லிட்டு எக்ஸாம் நடத்துறாங்க. இதே போல எல்லா ஸ்டேட்லயுமே ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் சில சில ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா 2 தடவை நடத்துவாங்க. நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரே ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வு தான். சோ நான் என்ன சொல்லுவேன்னா, ஆக்சுவலி ஒவ்வொரு சப்ஜெக்ட் எடுக்கணும். இதுல 2 பேப்பர் இருக்குது, 2 வகையான தேர்வு இருக்குது. அதாவது தாள் 1, தாள் 2 அப்படின்னுட்டு. தாள் 1ன்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை ஆசிரியராக வேண்டும் என விரும்புபவர்கள் அந்த பேப்பர் 1ங்கிற எக்ஸாம் எழுதலாம். அதுல பாத்தீங்கன்னா 5 சப்ஜெக்ட்ஸ் எழுதணும். English, maths, Tamil, science and environmental science. So இந்த 5 சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே 30 30 மார்க், டோட்டலா 150 மதிப்பெண்களுக்கான தேர்வு எழுதணும். அதே போல தாள் 2 பேப்பர் 2 பாத்தீங்கன்னா ஆசிரியர் 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை பாடம் நடத்த வேண்டும் என விரும்புபவர்கள் அந்த தேர்வை எழுதணும். அவங்களுக்கு ஆக்சுவலி பாத்தீங்கன்னா 4 பேப்பர் இருக்குது. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், அந்த மேக்ஸோட சேர்த்தே சயின்ஸ், இது போக சைக்காலஜி பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்கும் கம்பல்சரி பேப்பர். ஸோ அந்த பேப்பர் பேரு சைல்ட் டெவலப்மெண்ட் அண்ட் பெடகஜி. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல அவங்க தகுதியான மார்க் வாங்கணும்னு கேட்டீங்கன்னா 60% ஜெனரல் கேட்டகரியில இருக்கிறவங்க 60% வாங்கணும். அதே இது BC, SC, ST இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க 55% வாங்கணும். அதாவது 150 மதிப்பெண்கள் உள்ள தேர்வுத்தாளை அவங்க தேர்வு எழுதும் பொழுது 90 மார்க் ஜெனரல் கேட்டகரியில இருக்கிறவங்க எடுத்தாதான் அவங்க ஆசிரியர் தகுதி தேர்வு அடைந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதே
TET எக்ஸாம்ல வந்து அவங்க தகுதி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
எஸ்.
தொடர்ந்து அந்த சிலபஸ் பத்தி பேசும். அதற்கு முன்பாக வந்தவாசியில இருந்து ஸ்வாதி இணைப்புல இருக்கீங்க. உங்களுடைய சந்தேகத்தை கேட்கலாம் ஸ்வாதி.
வணக்கம் மேம், என் பேரு சுவாதி, நான் வந்தவாசியில இருந்து பேசுறேன். இப்போ வந்து நம்ம சைக்காலஜியில போயிட்டு என்ன படிச்சா வந்து நம்ம 30க்கு ஒரு 28 25 வரலாம் மேம்?
எஸ், ஓகே. சைக்காலஜியை பொறுத்தவரை child growth and development, psychology for learning and human development, இந்த மாதிரி புக்ஸ் நிறைய இருக்குது. நல்ல ஸ்டாண்டர்டைஸ்டு புக்ஸ் எடுத்துட்டு சிலபஸ்க்கு ஏத்த மாதிரி 10 யூனிட் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி பேப்பர் 1க்கும் சரி பேப்பர் 2க்கும் சரி 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த 10 யூனிட்டை சிலபஸ் படி நீங்க ஃபர்ஸ்ட் கான்டென்ட்டை தரவா படிச்சு வச்சுக்கணும். நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய அறிவுரையே அதுதான். அதாவது நீங்க பஜார்ல விற்கக்கூடிய ஏதாவது ஒரு கைடு வாங்கி அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸை மட்டும் படிச்சீங்கன்னா அந்த நேரத்துக்கு ஷார்ட் டேர்ம் மெமரியா மட்டும்தான் உங்க மைண்ட்ல நிக்கும். அதே இது நீங்க கான்டென்ட் வைஸ், அதாவது நீங்க சிலபஸை எடுத்துக்கிட்டு ஹோல் சிலபஸுக்குமே நீங்க நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி ஃபுல்லா படிச்சீங்கன்னா எந்த விதமான கேள்வியை அந்த கான்டென்ட்ல கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ தகுதி தேர்வு நடத்தப்பட்டு சில வருடங்கள் ஆயிடுச்சு. சோ இப்பதான் தகுதி தேர்வு நடத்த போறாங்க. கோவிட் இந்த மாதிரியான பல்வேறு காரணங்கள், அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு தேர்வு அப்படின்றதுமே அரிதாயிடுச்சு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இப்ப என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா, தகுதி தேர்வுக்கு பிறகு இன்னொரு தேர்வு எழுத வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு. அதற்கான விதிகள் வந்து வகுக்கப்பட்டிருக்கு. சோ இப்போ வந்து இந்த தயாரிப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கணும்? ஏன்னா அந்த தகுதி மதிப்பெண் அப்படின்றது நீங்க 90 அப்படின்றது தகுதி பெற்றுடலாம். ஆனா வேலை வாங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு. சோ அந்த போட்டி எந்த அளவுக்கு இருக்கும், இவங்க எந்த அளவுக்கு தயாரிப்பை வந்து தீவிரப்படுத்த வேண்டியிருக்கும்?
ஓகே, ஸோ இப்போ ஸ்கூல் எக்ஸாம்ஸை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா, ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா 6 to 8 வரை நீங்க எடுக்கக்கூடிய அந்த பேப்பர் 2 எக்ஸாம் நீங்க எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சமச்சீர் கல்வி, ICSE books, CBSE books இது மூணையுமே எடுத்துட்டு கான்டென்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, இப்ப பிளான்ட் லைஃப்னு எடுத்துட்டு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 8th standard வரை அது எப்படி ப்ரொசீட் ஆகி போயிருக்கு. அதே போல இப்ப மேக்ஸ் எடுத்தீங்கன்னா ஜியாமெட்ரி ஒரு ட்ரிக்னாமெட்ரி, எதனால அல்ஜீப்ரா 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th வரை எப்படி அது ப்ரொசீட் ஆகி போயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த கான்டென்ட் வைஸ் தரோவா நீங்க படிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அதுல நீங்க நல்ல ஒரு தேர்வு அடைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. சோ இப்ப நீங்க முக்கியமா அதிகமான நேரத்தை ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் முதல் 4 மணி நேரம் நீங்க படிப்பதற்கு ஒவ்வொரு சாப்டரா எடுத்து சிலபஸ கையில எடுத்து வச்சுட்டு சாப்டர் வைஸ் ஒரு 4 ரெஃபரன்ஸ் புக்ஸ் எடுத்து வச்சு நீங்க படிக்கும் பொழுதுதான் உங்களால ஒரு காம்படிட்டிவா இந்த பர்டிகுலர் தேர்வுல தேர்ச்சி அடைய முடியும்.
இன்னொரு விஷயம், இப்போ நீங்க சொன்னீங்க தாள் 1 எழுதுனாங்க அப்படின்னா 1 to 5, தாள் 2 வந்து 6 to 8 அப்படின்னு சொல்லி. சோ இதுல வந்து எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ல வித்தியாசம் இருக்கா?
எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ல எந்த வித்தியாசமும் இல்ல, அது நாம ஆப்ட் பண்றதா. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 1ஆம் கிளாஸ்ல இருந்து 8ஆம் கிளாஸ் வரவுமே நான் பாடம் நடத்துறதுக்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா நான் தாள் 1ம் எழுதணும், தாள் 2ம் எழுதணும், 2 எக்ஸாமும் எழுதலாம். 2 எக்ஸாமும் எழுதி நம்ம எலிஜிபிலிட்டி பாஸ் ஆயிட்டோம்னா நாம வந்து அப் டு 8th standard வரை நம்ம டீச் பண்ணலாம். ஆனா இதே இது முதல்ல வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது 2011ல இதை இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது அதுக்கு வேலிடிட்டி பீரியட் கம்மியா கொடுத்திருந்தாங்க. 7 இயர்ஸ் வேலிடிட்டின்னு தான் கொடுத்திருந்தாங்க. ஆனா 2021ல இந்த ஜிஓ பாஸ் பண்ணி இது லைஃப் டைம் வேலிடிட்டி. இப்ப எப்படி நெட் இதுக்கெல்லாம் லைஃப் டைம் வேலிடிட்டி கொடுத்த மாதிரி இப்ப டெட்டுக்குமே life time validity. But like TET pass ஆயிட்டாங்கன்றதுனால job கேரண்டின்னு இல்ல. அதே இது சிடிஇடின்னு இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துறது. அது சிபிஎஸ்சி போர்டு இருக்கு இல்லையா, Central Board for Secondary Education. So அந்த போர்டு வந்துட்டு சிடிஇடின்னு ஒரு எக்ஸாம் நடத்துறாங்க. அது வருஷத்துக்கு 2 தடவை நடக்குது. ஒன்னு ஜூலை மந்த், இன்னொன்னு டிசம்பர் மந்த்ல நடக்கும். இதுலயும் இதே மாதிரி தான் பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்கும். சோ இப்போ தமிழ்நாடு TNTET நீங்க எழுதி அதுல உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியலன்னா சிடிஇடி எழுதி சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லயும் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ்லயுமே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அதுல வந்து டஃப்னஸ்ல வித்தியாசம் இருக்குமா? தமிழ்நாடு நடத்தக்கூடிய தகுதி தேர்வுக்கும் சிடெட்டுக்குமான அந்த கடினத்தன்மையில வித்தியாசம் இருக்குமா?
கடினத்தன்மைங்கிறது நீங்க எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்களோ அதை பொறுத்து தான். சோ கடினம்ங்கிறது ஒவ்வொருத்தருடைய ப்ரிப்பரேஷன், ஒவ்வொருத்தருடைய நாலேஜ் லெவலை பொறுத்து தான் கடினம்னு சொல்றது. ஆக்சுவலி இப்போ எங்க நான் கேள்விப்பட்ட வரை பாத்தீங்கன்னா சிடிஇடி நிறைய பசங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. சோ அது அவ்வளவு கடினமான தேர்வுன்னு நான் சொல்ல மாட்டேன். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ரிப்பேர் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு ரெண்டு தேர்வையுமே நம்ம ஈக்குவலா நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ஓகே, இப்போ பேக் டு நம்ம டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி இருந்த சிலபஸ்க்கும் இப்போ புதுசா ரிலீஸ் பண்ணிருக்க சிலபஸ்க்கும் என்ன வித்தியாசம்?
ஆல்ரெடி இருந்த சிலபஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சைக்காலஜி பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா 10 யூனிட் இருக்கும். 10 யூனிட்ல எல்லாமே for example child growth and டெவலப்மெண்ட்ல start பண்ணி attention, perception, motivation, then intelligence, personality, mental health guidance and counselling இருந்தது. அந்த மென்டல் ஹெல்த் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங்க இப்ப எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலா புதுசா 2 சாப்டர்ஸ் அதுல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா கடினத்தன்மை அதுல என்ன சாப்டர் இப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்கன்னா methods of teaching, models of teaching அதெல்லாம் அதுல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. சோ ஒரு ஆசிரியருக்கு இப்பொழுதைக்கு புதிதாக இருக்கக்கூடிய இந்த, அதுவும் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் பேண்டமிக் இந்த ஆன்லைன் டீச்சிங் இதெல்லாம் புதுசா வந்ததுக்கு அப்புறம் இன்னும் இன்னும் அப்டேட் பண்ணணும்ன்ற ஒரே ரீசனுக்காக தான் இந்த மாதிரி புதிதான ஒரு சிலபஸ் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே, இப்போ நம்ம சிலபஸ்ல சப்ஜெக்ட் வைஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி ஸ்வாதி ஒரு சந்தேகம் கேட்ட மாதிரி அந்த சைல்ட் டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜி அப்படின்றது இருக்கு. மத்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து இந்தந்த பாட புத்தகங்களை படிக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இப்ப சைல்ட் டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜியை பொறுத்த வரைக்கும் எதை படிக்கணும், எந்த மெட்டீரியல் அவங்க யூஸ் பண்ணணும்?
Psychology for Learning and Human Development by S.K. Mangal, S S Chauhan, doctor J Nirmala, இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் புக்ஸை எடுத்து நீங்க படிக்கணும். சோ அப்படி எடுத்து படிக்கும் பொழுது உங்களுக்கு அதுதான் நான் சொல்றேன், நீங்க அந்த புக்கு வந்து உங்களுக்கு கடல் மாதிரி இருக்கும். ஆனா நம்மளுடைய சிலபஸ்க்கு ஏத்த மாதிரி சிலபஸ் கையில வச்சுட்டு அந்த சிலபஸ்க்கு ஏத்த மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கான்டென்ட் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும்.
ஓகே, இப்போ இன்னொரு விஷயம், இப்போ மத்த சிலபஸை பொறுத்த வரைக்கும் அந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ண அந்த மெட்டீரியல்லே TRB என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா டிஃபிகல்ட்டி லெவல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ பேப்பர் 1க்கு அந்த டிஃபிகல்ட்டி லெவல் எப்படி இருக்கும், பேப்பர் 2க்கு டிஃபிகல்ட்டி லெவல் எப்படி இருக்கும்?
ஓகே, பேப்பர் 1ங்கிறது actually diploma in teacher training படிச்சவங்களுக்காக தான் பேப்பர் 1. சோ அவங்களுடைய நாலேஜ் லெவலுக்கு ஏத்த மாதிரி தான். இப்ப நீங்க இந்த சைக்காலஜி பேப்பரே எடுத்து பார்க்கும் பொழுது சைல்ட் டெவலப்மெண்ட் பத்தி தான் அதிகமான சாப்டர்ஸ் வந்துட்டு அந்த பேப்பர் 1 பர்சனுக்கு, பேப்பர் 1 பிள்ளைங்களுக்கு இருக்கு. அதே இது பேப்பர் 2 பிள்ளைங்களுக்கு பாத்தீங்கன்னா பிஎஸ்சி சைக்காலஜி, எம்எஸ்சி சைக்காலஜி லெவல்ல இருக்கக்கூடிய அளவுக்கு சாப்டர்ஸ் இருக்குது. ரெண்டுமே வந்துட்டு ஒரு ஒரு ஆசிரியரும் அவங்களுடைய மாணவர்களை புரிந்து கொள்வதற்காக தான் இந்த பேப்பர் 1 பேப்பர் 2ல இருக்கக்கூடிய சைக்காலஜி மெயினா ஃபோக்கஸ் பண்றாங்க. ஏன்னா இந்த ஆசிரியர்கள் வந்து மெயினா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் அவங்களுடைய டீச்சிங்கை கொடுக்க போறாங்க. சோ அப்படி இருக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸோடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க ஒர்க் பண்ணணும்.
ஓகே, அடுத்து ஹேமலதா இணைப்புல இருக்கீங்க, உங்க கேள்வி கேட்கலாம்.
Hello ma'am.
Hello ma'am,
வணக்கம், சொல்லுங்க.
Good evening ma'am.
good evening ma'am.
இப்போ TET முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்ட்ரிக்டா வேலை போடுவாங்களா, இல்ல தகுதி தேர்வு மாதிரி வேற ஏதாச்சும் இன்னொரு எக்ஸாம் இருக்குமா மேம்?
இன்னொரு எக்ஸாம் இருக்குமா? அப்படிதான் நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. TET எழுதினாலுமே இன்னொரு எக்ஸாம் எழுதி, ஏன்னா அந்த பெர்சன்டேஜ்ல பொறுத்தவரை எவ்வளோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பெர்சன்டேஜ் வாங்குறாங்களோ அவங்கள பெர்சன்டேஜா கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த தகுதி தேர்வு ஒன்றை நடத்தி அதுக்கப்புறம் தான் அவங்க வேலை கொடுக்கறது.
அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பிறகு வெயிட்டேஜ் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணாங்க. அந்த வெயிட்டேஜ் வந்து நீக்குனதுக்கு பிறகு TET க்கு அப்புறமா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற ஒரு ஜிஓ 2018ஆம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டிருக்கு. சோ அது அடிப்படையில இந்த TET முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் நடத்தப்படும். அந்த தேர்வுல அந்த தேர்வுக்கான கைட்லைன்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்றது தெரியல. ஏன்னா இதுவரைக்கும் அந்த ஜிஓ வெளியானதுல இருந்து அதற்கான தேர்வு இன்னும் நடத்தப்படல.
வரல.
சோ அது நடத்தப்படும் போது அதற்கான நோட்டிபிகேஷன் வரும்போதுதான் அதற்கான கைட்லைன்ஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரலாம். சோ தொடர்ந்து நம்ம பேசணும்னா இப்போ எக்ஸாம்க்கு வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்க்குமே இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இல்ல, ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னாலும் அந்த தேர்வு நடத்தப்படுற முறைகள்ல பெரிய அளவுல வித்தியாசம் இல்ல. சோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றத வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு TET ஐ பொறுத்த வரைக்கும்?
TET நம்மளுடைய ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பா 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணா மட்டும்தான் உங்களால ஹையஸ்ட் ஸ்கோர் வாங்க முடியும். At the time of examination பாத்தீங்கன்னா இது ஒரு 3 மணி நேர பரீட்சை, 150 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு 1 minute to 1.2 minute நீங்க எடுத்தா மட்டும்தான். ஏன்னா 180 minutes 150 questions. So அதுக்கேத்த மாதிரி நீங்க ஒரு கொஸ்டின் 1 மினிட் எடுத்துட்டு மீதி உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டஃபா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு நீங்க 1.5 மினிட்ஸ் எடுக்கலாம். ஸோ அப்படி எடுத்து நீங்க மேனேஜ் பண்ணும் பொழுதுதான் உங்களால அந்த பேப்பரை கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லைன்னா பேப்பர்